எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செபியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ செபி அப்படின்னா என்னன்னா the Securities and Exchange Board of India. அதான் வந்து செபி. செபி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் தான் செபி. செபியுடைய புதிய தலைவர் மற்றும் பதினோராவது தலைவராக இப்போ யார் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா Tuhin Kanta Pandey. Answer option B, Tuhin Kanta Pandey தான் இப்போ செபியுடைய புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த துஹின் காந்த பாண்டே இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய நிதி மற்றும் வருவாய்த்துறை செயலராக இருக்காரு. இந்த நிலையில இப்போ செபியுடைய புதிய தலைவராக இந்த துகின் காந்த பாண்டே நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி செபியுடைய தலைவராக இருந்தவங்க யாருன்னா மாதாபி புரி பூச். ஸோ அவங்களுடைய மூன்று ஆண்டு பதவிக்காலமானது இப்போ நிறைவடையுது. ஸோ அதை அடுத்து புதிய மற்றும் பதினோராவது செபியுடைய தலைவராக துஹின் காந்த பாண்டே இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. செபி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? Securities and Exchange Board of India. அதாவது இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் தான் செபி. இப்போ இதோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்க அதாவது நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய துகின் காந்த பாண்டே அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒடிசா மாநில பிரிவை சேர்ந்த ஐஏஎஸ் ஆபீசர். இப்போ செபி பத்தி பார்த்தோம்னா இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் மகாராஷ்டிர மாநிலத்தின் மும்பைல இருக்கு. இரண்டாவது கேள்வி, ரத்தன் டாடா அறக்கட்டளையின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer N Chandrasekaran. So இந்த என் சந்திரசேகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா டாடா சன்ஸ் டாடா சன்ஸ் நிறுவனத்துடைய தலைவராக இருக்காரு. இந்த நிலையில இப்போ ரத்தன் டாடா அறக்கட்டளையுடைய தலைவராக இவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. ரத்தன் டாடா அறக்கட்டளை யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா இப்போ சமீபத்துல காலமான தொழிலதிபர் ரத்தன் டாடா அவர்களால் தொடங்கப்பட்டதான் ரத்தன் டாடா அறக்கட்டளை. ஸோ அதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்டிஇஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவாங்க. அதாவது Ratan Tata endowment foundation. So இந்த அறக்கட்டளை எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா இந்தியாவில தொண்டு மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை தான் இந்த ரத்தன் டாடா அறக்கட்டளை. இதோட தலைவராக இப்போ டாடா சன்ஸ் நிறுவனத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய என் சந்திரசேகரன் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், நான் முதல்வன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாதம் இந்த நான் முதல்வன் திட்டமானது தொடங்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னா பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அடுத்து படித்து முடித்த இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அதுக்கேற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகளை அவங்களுக்கு பெற்றுத்தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாதம் வந்து தொடங்கினாங்க. இப்போ இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சியானது அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலமா ரெண்டு புள்ளி ஆறு ஜீரோ லட்சத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு உயர் நிறுவனங்கள்ல பணி வாய்ப்புகளானது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ கல்வியில இப்போ உயர்கல்வி காலேஜ் படிக்கிறாங்களே, காலேஜ் படிக்கும் போதே பாதியிலே வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி டிஸ்கண்டினியூ பண்ண எழுபத்தி ஏழாயிரம் மாணவர்களுக்கு மறுபடியும் அவங்க கல்வியை தொடர்வதற்காக வழிவகை செய்யப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், மனித கழிவை மனிதனை அகற்றக்கூடிய நிலைமையை மாற்றும் வகையில அவங்களுக்கான கருவிகளை வழங்கி இந்த தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவதற்கான ஒரு திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவதற்கான திட்டம் எதுக்காக? இந்த இப்போ மனித கழிவுகள் இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான கருவிகளை வழங்கி இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது தொழில் முனைவோர் ஆக்கும் வகையில. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாத்தீங்கன்னா நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டமானது செயல்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து ஒருங்கிணைந்த விடுதிகள் சேவை மையம், இது யாருக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக. ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்காக பாத்தீங்கன்னா அவங்க மறுவாழ்வுக்காக, மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்காக விடுதிகள் அப்படிங்கிற பேர்ல மையமானது தொடங்கப்பட்டது. முதல் மையம் கூட சென்னையில சோழிங்கநல்லூர்ல கண்ணகி நகர்ல தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸா கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ இப்போ எதுக்காக இதை பத்திலாம் பார்க்குறோம் அப்படின்னா, ரீசனாக இப்போ சென்னையில கொளத்தூர்ல வந்து பெரியார் அரசு மருத்துவமனை புதுசாக அமைக்கப்பட்டிருக்கு. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. தொடங்கி வச்சுட்டு பேசிய போதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து வேற என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களே அவங்களுக்கு அனைத்து உள்ளாட்சி அமைப்புகள்லுமே நியமன அடிப்படையில பிரதிநிதித்துவம் அளிக்கும் வகையில பாத்தீங்கன்னா சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு, இந்த ரெண்டு சட்டங்கள்லையுமே சட்ட திருத்தமானது கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வி, ஐநாவில் ஹிந்தி திட்டம் எந்த ஆண்டு வரை செயல்படுத்தும் வகையில் ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும். ஸோ ஐநால ஹிந்தி ஹிந்தி திட்டம், அதாவது என்னன்னா ஐநால பார்த்தீங்கன்னா செய்திகள் அப்புறம் அங்கே நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை வந்து ஹிந்தி மொழியில மொழிபெயர்த்து ஹிந்தி மொழியில ஒளிபரப்பும் வகையில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்தியா வந்து ஐநாவோட ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டாங்க. இப்போ அந்த ஒப்பந்தம் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு புதுப்பிக்கிறாங்க. அதுக்கான ஒப்பந்தம் புரிந்துணர்வு ஒப்பந்தமானது இப்போ கையொப்பமா இருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ ஐநால ஹிந்தி திட்டம் இப்போ ஒப்பந்தமானது புதுப்பிக்கப்பட்டிருக்கு. செய்திகள், ஐநால உள்ள செய்திகள் அப்புறம் பிற பொது நிகழ்வுகளை ஹிந்தி மொழியில ஒளிபரப்புறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒப்பந்தம் மேற்கொள்றாங்க. இப்போ அந்த ஒப்பந்தத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு, அதாவது இந்த வருஷம் ஏப்ரல் ஒன்ல இருந்து அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஐந்து ஆண்டு காலத்துக்கு புதுப்பிக்கும் வகையில இந்த திட்டத்தை புதுப்பிக்கும் வகையில புரிந்துணர்வு ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு ஐநாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே. ஸோ ஐநாவுக்கான இந்திய தூதராக யார் இருக்காங்கன்னா பி ஹரிஷ். ஸோ இது வரைக்கும் இந்த ஐநால ஹிந்தி திட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா அறு அறு அறுபது கோடியை இந்தியா வந்து வழங்கியிருக்கு. இப்போ இப்போ புதுப்பிக்கிறதுக்கான ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க இல்லையா, அந்த ஒப்பந்தப்படி ஆண்டுக்கு பதிமூன்று புள்ளி ஒன்னு ஜீரோ கோடி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த நிதியை வந்து இந்தியா வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிச்சிருக்காங்க.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, அடுத்த மகா கும்பமேளா எந்த ஆண்டு நடைபெறும்? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. மகா கும்பமேளா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குது. இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா பிரயாக்ராஜ், உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ்ல திரிவேணி சங்கமத்துல நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இப்போதான் முடிவடைஞ்சிருக்கு அந்த கும்பமேளா, மகா கும்பமேளா அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு அடுத்து எப்போ அடுத்த மகா கும்பமேளா வரும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நூத்தி நாற்பத்தி நாலு கூட்டிக்கணும். ஏன்னா இந்த மகா கும்பமேளா நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வருது. ஸோ இதை கூட்டணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல அடுத்த மகா கும்பமேளாவானது வரும். ஸோ கவனிங்க, இப்போ பிரயாக்ராஜ்ல, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ்ல திரிவேணி சங்கமத்துல ஜனவரி பதிமூணுல இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மகா கும்பமேளாவானது நடைபெற்று முடிவடைஞ்சிருக்கு. மகா கும்பமேளாங்கிறது நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. திரிவேணி சங்கமம் அப்படின்னா என்னன்னா கங்கை, அடுத்து யமுனை, நெக்ஸ்ட் சரஸ்வதி, இந்த மூன்று ஆறுகளும் சங்கமிக்கக்கூடிய இடம் தான். மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தை தான் நம்ம திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அங்கேதான் வந்து இந்த மகா கும்பமேளாவானது நடைபெற்றது. இதுல யமுனை கங்கையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா சரஸ்வதி ஆறு அப்படிங்கிறது கிடையாது. அது பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம நூல்கள்ல தான் குறிப்பிட்டிருக்காங்க, சரஸ்வதி ஆறு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சரஸ்வதி ஆறு அப்படிங்கிறது கிடையாது. ஆனா ஆஹ் வேதங்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க, ரிக்வேதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ கும்பமேளா அப்படிங்கிறது நான்கு வகையான கும்பமேளா இருக்கு. ஒண்ணு வந்து பூர்ண கும்பமேளா, அடுத்து அர்த்த கும்பமேளா, நெக்ஸ்ட் கும்பமேளா, மகா கும்பமேளா அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகை இருக்கு. சரிங்களா? பூர்ண கும்பமேளா, அர்த்த கும்பமேளா, கும்பமேளா, மகா கும்பமேளா. இதுல பூர்ண கும்பமேளா அப்படிங்கிறது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. அர்த்த கும்பமேளா அப்படிங்கிறது ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை, கும்பமேளா அப்படிங்கிறது நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை, மகா கும்பமேளா அப்படிங்கிறது நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுது. இப்போ இதை தான் நம்ம மகா கும்பமேளாவை தான் பார்த்தோம். இதுல பூர்ண கும்பமேளா வந்து நான்கு இடங்கள்ல நடைபெறும். என்னென்ன இடங்கள்னா பிரயாக்ராஜ், ஹரித்வார், அடுத்து நாசிக், உஜ்ஜைன், இந்த நான்கு இடங்கள்ல நடைபெறும். அர்த்த கும்பமேளா அப்படிங்கிறது பிரயாக்ராஜ்லையும் ஹரித்வார்ல மட்டும்தான் நடைபெறும், ரெண்டு இடங்கள்ல தான் நடைபெறும். கும்பமேளா அப்படிங்கிறது சுழற்சி முறையில நடைபெறும். அதாவது ஃபர்ஸ்ட் பிரயாக்ராஜ்ல நடக்குது அப்படின்னா அடுத்து ஹரித்வார்ல நடக்கும், அதுக்கு அடுத்த கும்பமேளா வந்து நாசிக்ல நடக்கும், அதுக்கு அடுத்த கும்பமேளா வந்து உஜ்ஜைன்ல நடக்கும். ஸோ இந்த கும்பமேளாங்கிறது நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு நகரங்கள்ல நான்கு நகரங்கள்ல நகரங்கள்ல பார்த்தீங்கன்னா சுழற்சி முறையில நடக்கும். மகா கும்பமேளா அப்படிங்கிறது பிரயாக்ராஜ்ல மட்டும்தான் நடக்கும். இப்போ நம்ம பார்த்தது இந்த மகா கும்பமேளா தான். கவனிங்க, இப்போ இந்த வருஷம் மகா கும்பமேளா நடந்துச்சு இல்லையா பிரயாக்ராஜ்ல, அது அதுல அறுபத்தி ஆறு கோடிக்கும் மேற்பட்டவங்க பங்கேற்றிருக்காங்க. திரிவேணி சங்கமம்னா நான் சொன்னேன் இல்லையா, கங் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், திரிவேணி சங்கமம் சொல்றோம். இதுல சரஸ்வதி ஆறு அப்படிங்கிறது ரிக் வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆறு. இது உண்மையான உண்மையா இப்போ இல்லை, முன்னாடி இருந்திருக்கலாம், அது வந்து வேதங்கள்ல மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காங்க, இப்போ உண்மையா இல்லை. அடுத்த ஆறாவது கேள்வி, உலகின் பரபரப்பான முதல் பத்து விமான நிலையங்கள் பட்டியலில் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் எட்டாவது இடம். ஸோ ரீசனா பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகின் பரபரப்பான முதல் பத்து விமான நிலையங்கள் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வந்து எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. டாப் டென்ல வந்து இந்திரா காந்தி விமான நிலையம் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. முதலிடத்தை பிடித்த விமான நிலையம் எதுனா துபாய் சர்வதேச விமான நிலையம் தான் இந்த டாப் டென் பட்டியலில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த டாப் டென் பட்டியலில் எந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கு அப்படின்னா அஃபிஷியல் ஏர்லைன் கைடு, அதாவது ஷார்ட்டா ஓஏஜி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. அஃபிஷியல் ஏர்லைன் கைடு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க உலகின் பரபரப்பான முதல் பத்து விமான நிலையங்கள் பட்டியலை. அதுல டெல்லி இந்திரா காந்தி விமான நிலையம் பத்தாவது இடம், துபாய் சர்வதேச விமான நிலையம் முதலிடம், அடுத்து அமெரிக்காவின் அட்லாண்டா ஹார்ட்ஸ்ஃபீல்டு ஜாக்சன் சர்வதேச விமான நிலையம் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. லண்டன் ஹீத்ரோ விமான நிலையம் வந்து தேர்ட் பிளேஸ். அடுத்து ஏழாவது கேள்வி, எந்த மாநிலம் அனைத்து பள்ளிகளிலும் தெலுங்கு மொழியை கட்டாயமாக்கியுள்ளது? Answer option A Telangana. So Telugu பேசக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இருக்கு. இப்போ தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கானால இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள் அனைத்து பள்ளிகள்லையுமே தெலுங்கு மொழியை கட்டாயமாக்கியிருக்காங்க. அதாவது இப்போ வர கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுலேருந்து அனைத்து பள்ளிகள்லுமே சிபிஎஸ்சி, ஐசிஐ ஐசிஐ அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து பள்ளிகள்லுமே தெலுங்கு மொழியானது கட்டாயமாக அனைவரும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து வேற மாநில சேர்ந்தவங்களும் தெலுங்கானால படிப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தெலுங்கு மொழியை ஈஸியா பயில்வதற்காக வெண்ணிலா அப்படிங்கிற புத்தகத்தை அந்த மாநில அரசு வெளியிடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தெலுங்கானா மட்டும் இல்லாம இப்போ பஞ்சாப் மாநிலமும் பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுமே பஞ்சாபி மொழியை வந்து கட்டாய பாடமாக கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பகவந்த் மான் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, தங்க அட்டை குடியுரிமை திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்படுகிறது? Answer option B America. So அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு கார்டு, அதாவது தங்க அட்டை குடியுரிமை திட்டமானது இந்த ரெண்டு வாரங்களில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காரு, அமெரிக்காவுடைய அதிபர். ஸோ இப்போ என்ன தங்க அட்டை எதுக்காக அப்படின்னா, இப்போ எப்படி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா குடியுரிமை பெறதுக்காக வந்து கிரீன் கார்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி கோல்டு கார்டு வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. கோல்டு கார்டு அப்படிங்கிறது எதுக்காக, இந்த தங்க அட்டை எதுக்காக அப்படின்னா, வெளிநாட்டுல பல்வேறு நாடுகள் இருக்கு இல்லையா, பல்வேறு நாட்டை சேர்ந்தவங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்க அமெரிக்கால வந்து அந்த கிரீன் கார்டுக்கு ஈக்குவலாக நிகரான ஒரு அந்தஸ்து, அதாவது ச சலுகைகளை பெறும் வகையில் கோல்டு கார்டு. இது யாருக்கு கொடுப்பாங்கன்னா வெளிநாட்டை சேர்ந்த பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு தான் இந்த கோல்டு கார்டு அப்படிங்கிறதானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ கிரீன் கார்டில் இருக்கக்கூடிய சலுகைகள் அனைத்துமே இதில் இருக்கிற மாதிரி கோல்டு கார்டு வந்து இருக்கும். இது ரெண்டு வாரங்களில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கோல்டு கார்டை எவ்வளோ கொடுத்து வாங்கலாம் அப்படின்னா அஞ்சு மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு கோடி நாற்பத்தஞ்சு கோடி அந்த மாதிரி வரும். ஸோ தங்க அட்டை குடியுரிமை திட்டம் எதுக்காக அப்படின்னா வெளிநாட்டை சேர்ந்த பெரிய பெரிய பணக்காரர்களுக்காக. ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க அப்படின்னா அங்கே வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இல்லைன்னா முதலீடு செய்கிறாங்க பெரிய பணக்காரர்கள் அப்படின்னா அவங்களுக்கு இந்த கோல்டு கார்டானது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க உயர் பல்கலைக்கழக கழகங்கள்லேருந்து இந்திய பட்டதாரிகளை அமெரிக்க நிறுவனங்கள் பணிக்கு அமர்த்திக் கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சேர்ந்த முதலீட்டாளர்களுக்காக அமெரிக்கால இபி ஃபைவ் அப்படிங்கிற வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கான நுழைவு இசைவானது வழங்கப்பட்டு வந்தது. அந்த திட்டம் தான் இபி ஃபைவ் அப்படிங்கிற திட்டம் தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு மாற்றாக தான் இந்த தங்க அட்டை திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இன்னும் ரெண்டு வாரங்கள்ல இது செயல்பாட்டுக்கு வரும் சொல்லியிருக்காங்க. இந்த இபி ஃபைவ் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்க நாடாளுமன்றத்தினால உருவாக்கப்பட்ட திட்டம். இதுக்கு மாற்றாக தான் இப்போ கோல்டு கார்டு தங்க அட்டை திட்டமானது கொண்டு வராங்க, குடியுரிமை திட்டம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் காலமான மயாதா ராவுத் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் நடனம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரபல நடன கலைஞர் மயாதா ராவுத் அவர்கள் வந்து காலமாயிருக்காரு. ஸோ இவர் வந்து ஒடிசால பிறந்தவர். ஒடிசி நடனத்தை அந்த மாநிலத்தில் மீட்டெடுத்து கிளாசிக் நடனம் கிளாசிக்கல் நடனங்கள்ல ஒன்றாக ஒடிசியை திகழ்றதுக்கு இவர் ஒரு காரணமாக இருந்திருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒடிசி நடனத்தின் தந்தை அப்படின்னும் அறியப்படுறாரு. ஸோ இவருக்கு பத்மஸ்ரீ விருது, அடுத்து சங்கீத நாடக அகாதமி விருதுகள் உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இவருடைய வயது தொண்ணூத்தி ரெண்டு வயதுல பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இவர் காலமாயிருக்காரு, மயாதா ராவுத். அடுத்து பத்தாவது கேள்வி, தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி எட்டு. இன்றைய தினமான பிப்ரவரி இருபத்தி எட்டுல தான் இந்த தேசிய அறிவியல் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஏன் பிப்ரவரி இருபத்தி எட்டுல நம்ம அனுசரிக்கிறோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டுல தான் நம்ம இந்தியாவுடைய புகழ்பெற்ற விஞ்ஞானியான சர் சி வி ராமன் அவர்கள் வந்து ராமன் விளைவை வந்து வெளியிட்டிருந்தார், கண்டுபிடிச்சு வெளியிட்டிருப்பாரு. ஸோ அதனாலதான் அந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியை நம்ம வந்து அறிவியல் தினமா, தேசிய அறிவியல் தினமா கொண்டாடுறோம். சர் சி வி ராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ராமன் விளைவை கண்டுபிடிக்கிறார். எப்போ? பிப்ரவரி இருபத்தி எட்டுல தான் அதை வந்து வெளியிடுறாரு இந்த ராமன் விளைவு பத்தி. ஸோ இந்த கண்டுபிடிப்புக்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ராமன் விளைவை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய அறிவியல் தினமாக ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்படுகிறது நம்ம நாட்டில். இந்த வருஷம் தீம் என்னன்னா empowering Indian youth for global leadership in science and innovation for Viksit Bharat அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம்.
நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போது தொகுதி மறுவரையை செ மறுவரையறை செய்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம நியூஸில் பார்க்குறோம். அதாவது இப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அப்புறமா தொகுதி மறுவரையறை செய்யப்படும் மக்கள் தொகை அடிப்படையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் தெ தென் மாநிலங்களை சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களுக்கு தொகுதி மறுவரையறை செய்யும் போது குறைச்சிடக்கூடாது மக்களவை தொகுதிகளை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் அவங்க தொகுதி மறு மறுவரையறை செய்கிறாங்க அப்படின்னா தென் மாநிலங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே குறைந்த மக்கள் தொகை, வட மாநிலங்கள்ல அதிகமான மக்கள் தொகை இருக்குது. ஸோ அதனால ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது அதனால என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுவரையறை செய்யணும். இப்போ புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னென்னா அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மேற்கொள்ளப்படக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுவரையறை செஞ்சால் தென் மாநிலங்களுக்கு மக்கள் தொகை மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ கர்நாடகத்துடைய மக்களவை தொகுதி எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா இருபத்தி எட்டு, ஆந்திர மக்களவை தொகுதியோட எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு, கேரளத்துல இருபது மக்களவை தொகுதிகள் இருக்கு, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு. ஸோ இது வந்து இப்போ கரண்ட்லி இருக்கக்கூடிய மக்கள் தொகையை ப வச்சு தொகுதி மறுவரையறை செய்கிறாங்க அப்படின்னா தமிழ் நம்ம தென் மாநிலங்களுக்கு இந்த மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இதுவே உத்தரப்பிரதேச மாநிலம், பீகார்லாம் அதிகமான மக்கள் தொகை இருக்கு. ஸோ அவங்களுக்கு அதிகரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ த தெரிவிக்கிறாங்க. இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா எண்பது, பீகார்ல வந்து நாற்பது. நெக்ஸ்ட் மத்திய பிரதேசத்துல இருபத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு. அடுத்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இடங்கள்ல போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. அடுத்து மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்து விஷவாயு கசிவு நடந்து அதுல நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். என்ன விஷவாயு அப்படின்னா மெத்தில் ஐசோசைனேட் அப்படிங்கிற விஷவாயு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையிலேருந்து கசிந்து அந்த டைம்ல இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அதிகாலை டைம்ல வந்து நிறைய பேர் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்துட்டாங்க. ஸோ அந்த விஷவாயு கசிந்த ஆலையில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை இப்போதான், அது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நடந்துச்சு, இப்போ நாற்பதுக்கும் மேல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஸோ இப்போதான் அங்கே உள்ள நச்சு கழிவுகளை அகற்றுவதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அந்த நச்சுக்கழிவுகள்லாம் அகற்றி பீதம்பூர் பகுதிக்கு கொண்டு போயிருக்காங்க. தார் மாவட்டத்தின் பீதம்பூர் பகுதியில் கொண்டு போய் அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா எதிராக போராட்டம் நடத்தினாங்க. உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் வந்து பாதுகாப்பான முறையில் இங்கே அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால இப்போ உச்சநீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா மாநில உயர்நீதிமன்றத்துடைய மாநில உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுல நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுக்குமே பார்த்தி முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் ஏழு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு குழந்தைகள் தான் பிறந்திருக்கு. அதாவது பிறப்பு விகிதமானது ஜப்பான்ல தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட ஒப்பிடும்போது இது அஞ்சு சதவீதம் குறைவா இருக்கு பிறப்பு விகிதம் ஜப்பான் நாட்டில் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரிக்கான current affairs revision. ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது மார்ச் நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் யூனிட் ஒன் வந்து ஜென்ரல் சயின்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாமே unit two three four five six இந்த அஞ்சு யூனிட்டும் இதில் கவர் ஆகிற மாதிரி ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. தமிழ் பேட்சில் இருக்கீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நியூ ஸ்டூடெண்டாக இருந்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி ஃபீஸ். அடுத்து மார்ச் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பிசி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வந்து டிஎன்பிஎஸ்சி ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து triple nine. So upcoming test test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செபியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Tuhin Kanta Pandey. இரண்டாவது கேள்வி, ரத்தன் டாடா அறக்கட்டளையின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D N Chandrasekaran. மூன்றாவது கேள்வி, நான் முதல்வன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, ஐநாவில் ஹிந்தி திட்டம் எந்த ஆண்டு வரை செயல்படுத்தும் வகையில் ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்து ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும். ஐந்தாவது கேள்வி, அடுத்த மகா கும்பமேளா எந்த ஆண்டு நடைபெறும்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, உலகின் பரபரப்பான முதல் பத்து விமான நிலையங்கள் பட்டியலில் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி எட்டாம் இடம். ஏழாவது கேள்வி, எந்த மாநிலம் அனைத்து பள்ளிகளிலும் தெலுங்கு மொழியை கட்டாயமாக்கியுள்ளது? Answer option A Telangana. எட்டாவது கேள்வி, தங்க அட்டை குடியுரிமை திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்படுகிறது? Answer option B America. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் காலமான மாயாதார் ராவுத் கீழ்கண்ட எந்த எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி நடனம். பத்தாவது கேள்வி, தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.